Kuttyma Tamil TV channel அவர்களுக்கு வணக்கம். வாங்கண்ணா வணக்கங்கண்ணா. இயக்குனர் ஆர் லக்ஷ்மணன் நான் தான். இந்த படம் வந்து முழுக்க முழுக்க செந்தில் எம்எல்ஏ கேரக்டராக பண்ணியிருக்கார். காமெடியோட நல்லா பண்ணியிருக்காரு. இந்த படம் வந்து 22 நாளுக்குள்ளே நான் முடிச்சிட்டேன்.
ஷூட்டிங் முடிச்சிட்டீங்க?
ஷூட்டிங் முடிச்சிட்டேன்.
பாக்கி போர்ஷனா படம் ஃபுல்லாவா?
படம் ஃபுல்லாக முடிச்சிட்டேன்.
சரி.
இப்போது ஏப்ரல் லாஸ்ட்டில் வந்து படம் ரிலீஸ் பிளான் பண்ணியிருக்கேன்.
பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சரி.
அது தேவையான சில வேலைகள்லாம் போயிட்டுருக்கு. இந்த படம் வந்து நான் ஏன் எடுத்திருக்கேன்னா, என்னுடைய சில அனுபவங்கள், என்ன பல நினைவுகள்.
அரசியல் படமா?
அரசியல் வந்து அரசியல் படம்னா ஒரு எம்எல்ஏவே அவர் வந்து நடிச்சிருக்கார்.
ம்
ஒன்றும் தெரியாது, ஊர் உலகத்தை பற்றி தெரியாது, ஒரு காமெடியாகவே இருக்கக்கூடியது. அவர் வந்து ஒரு எம்எல்ஏ எப்படி ஜெயிச்சாரு, எம்எல்ஏவுக்கும் ஒரு யூடியூப் சேனலுக்காரனுக்கும் சில வாக்குவாதங்கள், சில இதெல்லாம் கலந்த ஒரு நகைச்சுவான படம் இது எடுத்திருக்கோம்.
ம்
இதில் வந்து இன்னொரு இது வந்து என்னன்னா, முதல்ல என்னோட இது நான் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
வந்தவாசி பக்கத்தில் அதிகங்குப்பன்ற கிராமத்தில் நான் பிறந்தேன். அங்கே பிறந்த கிட்டத்தட்ட ஒரு 5 வயசுல வந்து என்னை வந்து நான் என்னுடைய பெற்றோர்கள்லாம் வந்து என்னை தூக்கிட்டு இங்கே தாம்பரம் அங்கே வந்துட்டாங்க. அப்பா வந்து ஒரு கட்டட மேஸ்திரி அவர். அங்கே வந்து ஒரு எப்டிஎஸ் நர்சரி ஸ்கூலில் LKG to 5th standard வரலும் படிக்கிறேன். அங்கே படித்து முடிச்ச உடனே 5th to 10th வரலும் அண்ணா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். அங்கே முடித்த உடனே Carly higher secondary school +2 அங்கே முடிக்கிறேன். இதெல்லாம் இந்த பண்ணிட்டு இருக்கும்போதே வந்து சில ஸ்கூலில் வந்து சில காம்படிஷன்லாம் வைப்பாங்க, பேச்சு போட்டி, நாட்டிய போட்டி இதெல்லாம் வைப்பாங்க. அதெல்லாம் வந்து நான் கலந்துருக்கேன். இது வந்து இது மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது சில பேர்லாம் சொல்லுவாங்க, நீ வந்து கொஞ்சம் நல்ல ஸ்டைல் நல்லா இருக்கு, கொஞ்சம் நல்லா பண்ணுவ நீ, கொஞ்சம் நல்லா திரையுலகத்தில் நீ வான்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லுவாங்க.
நடிக்கிறதா
நடிக்கிறது எல்லாம் எனக்கு சொல்லுவாங்க. இந்த வாங்கண்ணா வணக்கன்றது ஹீரோவுக்கு ஃபாதராக நான் பண்ணியிருக்கேன்.
இந்த படத்துல?
இந்த படத்தில் நான் பண்ணியிருக்கேன். அது நல்லா இருக்குன்றாங்க. நல்லா வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து சில அஜித் ஃபேஸ் எல்லாம் இருக்கு, நீ விடாத, நீ வந்து வான்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்போ எல்லாருப்படியும் நான் பார்ப்பேன். விஜயகாந்த் படம், எம்ஜிஆர் படம், சிவாஜி கணேசன் நடிகர் திலகம் ஒரு படம்லாம் நல்லா பார்ப்பேன் நான். பார்த்து பார்த்து மனசுக்குள்ளே வந்து வேறு நம்ம படம் பண்ணணும், நம்ம நடிக்கணுன்ற ஒரு வெறித்தனம் உள்ள.
சரி, ஓகே சார், வெறி வந்துருச்சு உங்களுக்கு. ஓகே, இந்த படத்துல நீங்களே ஹீரோவா நடிச்சிருக்கலாம்ல, ஏன் ஹீரோவுக்கு அப்பாவா நடிச்சீங்க?
அதாவது ஹீரோ சுந்தர் அவர் வந்து என்னோட வந்து நல்லா கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆள்லாம் இந்த யூடியூப் சேனல்ஸு ஷார்ட் ஃபிலிம் நிறைய பண்ணியிருக்காரு. சரி, அவர் நடிக்கட்டும், சில அதாவது நம்ம உடனடியாக நம்ம எதுவுமே ஒரு காலத்து வைக்க மாட்டேன், யோசிச்சு தான் பண்ணேன். இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் பப்ளிசிட்டி ஆனுவாங்க, ஓகே ஆகட்டும்ன்றது நான் விட்டுருக்கேன். நல்லா வந்திருக்கு. இதில் வந்து மெயின் யாருன்னா வந்து செந்தில் அண்ணா வந்து எனக்கு வந்து ஒரு 9 வருஷம் நண்பர் அவர். என்ன அவர் வந்து முழுக்க முழுக்க நல்லா இந்த ஒத்துழைச்சி எவ்வளோக்கு எவ்வளோக்கு காமெடி பண்ணணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ காமெடி பண்ணி கொடுத்துருக்காரு. இது வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இல்லாமல் அதுக்கும் மேலே தாண்டி என்ன எனக்கு அவர் செஞ்சு கொடுத்துருக்காரு. இதை வந்து இப்போ இந்த சம்மர் சீசன் ஹாலிடேன்றதுனால இந்த டைம் ரிலீஸ் பண்ணிட்டு நான் ஏப்ரல் ரிலீஸ் பண்ணிட்டேன்.
ஏப்ரல்ல தேர்தல் வேற வருது.
ஆமாம், அதை ரிலீஸ் பண்ணிடுவேன். ரிலீஸ் பண்ணிட்டேன்னா இது மக்களாகிய நீங்கள் kuttyma TV இந்த சேனல் எனக்கு முழுக்க முழுக்க நல்லா ஒத்துழைப்பு கொடுத்து இன்னும் மேற்கொண்டு மக்களும் எனக்கு கொடுத்து அடுத்த படத்தில் நான் பண்ணுறதுக்கு உங்கள் கையில் தான் இருக்குது.
படத்தோட அப்டேட்ஸ் audiolaunch, trailer லான்ச்ல எப்போ வச்சிருக்கீங்க?
இன்னும் ஒரு 1 வீக்கில் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன்.
Audio launch, trailer launch.
audio Launch என்ன ரெடி பண்ணியிருக்கேன்.
இப்போ அதுக்கு ஹீரோயின் ஹீரோலாம் வருவாங்கல்ல?
ஹீரோ வந்து சுந்தர் வருவார். ஹீரோயின் வந்து அபிநயாஸ்ரீ அவங்க வந்துருவாங்க.
எங்க இருக்காங்க? வருவாங்கல்ல?
அதுக்கப்புறம் வந்து டைரக்டர் ராஜகண்ணாயிரம் என்ன அவர் வந்து நம்ம படத்துக்காக கொஞ்சம் சில வேலைகள்லாம் போயிட்டுருக்கு, பார்த்துட்டு இருக்காரு, வந்துருவார்.
செந்தில் அண்ணன் வந்துருவாரு. செந்தில் அண்ணன் வந்துருவாரு.
செந்தில் கண்டிப்பாக வருவார், அவர் வந்துடுறாரு. மேற்கொண்டு இந்த படத்தை வந்து முழுக்க முழுக்க நீ உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் தான் வந்து இது எவ்வளோக்கு எவ்வளோக்கு நீங்கள் ரசித்து எங்களுக்கு வந்து தூக்கி வர்றீங்களோ அந்த அளவுக்கு அடுத்த படத்தும் ரெடி பண்ணியிருக்கேன்.
படத்துல எத்தனை பாட்டு சார்?
மொத்தம் 5 சாங் வருது. 5 மியூசிக் டைரக்டர் வந்து ஜோசப், அவர் வந்து எங்களுக்கு நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு.
மியூசிக் டைரக்டரை பத்தி சொல்லுங்க.
இதுதான் சுச்சுவேஷன், இதுதான் சொன்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா மியூசிக்லாம் போட்டு இன்னைக்கு ட்ரெண்ட்ல வந்து இளைஞர்களுக்கு நல்லா எப்படி மியூசிக் வரணுமோ அது மாதிரி வந்து A to Z பக்கா அவங்க பண்ணி கொடுத்துருக்காரு, செஞ்சு கொடுத்துருக்காரு.
நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நேயர்களுக்கு வந்து என்னன்னா, இது இந்த படம் வந்து உங்க கையில் தான் இருக்கு. இன்னைக்கு ட்ரெண்ட்ல பார்க்க போனால் எந்த படமும் ஒரு காமெடின்றது கிடையாது. இப்போ நான் அந்த அளவுக்கு நாங்கள் வந்து என்னையும் என்னை சுற்றி உள்ள நண்பர்கள், கேமராமேன் முதல் கொண்டு டெக்னீஷியன்ஸ் எல்லாமே எங்களை வந்து நல்ல ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. இந்த வந்து நான் உங்கள் கூட்டத்தையும் சேர்த்துட்டேன். நீங்கள் தான் வந்து எங்களை வந்து இதை வளர வைக்கிறது மட்டும், இதுக்கு மேற்கொண்டு மேற்கொண்டு நாங்கள் வளர்றதுக்கு அது உங்கள் கையில் தான் இருக்கு. நன்றி, வணக்கம் சார்.
நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. kuttyma Tamil TV நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் வந்து பாபு. சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா காட்டாங்குளத்தூர், செங்கல்பட்டு பக்கம் காட்டாங்குளத்தூர். நான் வந்து சினிமாவில் பெரிய லெவலில் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பழைய படங்கள், வடிவேல் சார் படம், லூஸ் மோகன் sir, Senthil sir, Goundamani sir, Vivek sir, இப்படி பல காமெடி ஜாம்பவான்களுடைய படங்கள்லாம் பார்த்து ஒரு இம்ப்ரெஸ் ஆகும். சினிமாவில் எப்படியோ ஜெயிக்கணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு டிவி சீரியலுக்கு போனேன்.
சீரியலில் வந்து ரவுடி கேரக்டர்லாம் அப்படி கொடுத்தாங்க. ஆனால் எனக்கு வந்து காமெடி தான் வரும் அப்படின்ற மாதிரி நான் காமெடிக்கு முயற்சி பண்ணேன். அப்புறம் எனக்கு அந்த ரவுடி கேரக்டர்லாம் கொடுத்தாங்க. சரி, நம்ம வில்லனாக முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணேன். நிறைய கேஸ்டிங் கால் அட்டன் பண்ணுவேன், ஆடிஷன்லாம் அட்டன் பண்ணுவேன். அப்போது குரங்கு பொம்மை படம் பண்ண நித்திலன் சுவாமிநாதன் இயக்குனரை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அவர் வந்து இப்போ ரெண்டாவது படம் மகாராஜான்னு ஒரு படம் இப்போ எடுத்திருக்காங்க. விஜய் சேதுபதி வச்சு படம் எடுத்திருக்காங்க. அந்த கேஸ்டிங் காலில் போய் நான் அட்டன் பண்ணேன். அப்போ அட்டன் பண்ணும்போது அந்த நித்திலன் சார் டேரக்டரை பார்த்து விஷ் பண்ணேன். சார் எந்த ஊர்லேருந்து வரீங்கன்னு கேட்டால், செங்கல்பட்டு பக்கம் காட்டாங்குளூர்லேருந்து வரேன் சார் அப்படின்னு. பரவாயில்லையே, அவ்வளோ லாங்லேருந்து சினிமா முயற்சி பண்ணுறீங்க, வாழ்த்துக்கள்.
எது காட்டாங்குளத்தூர் உங்களுக்கு லாங்கா?
ஆமாம்,
காட்டாங்குளத்தூர் எங்களுக்குள்ள தானே இருக்கு. அவன் மதுரையில இருந்து கன்னியாகுமரியில இருந்து நாகர்கோயில இருந்து வரான். சரி, கண்டினியூ பண்ணுங்க.
காட்டாங்குளத்துலேருந்து வரீங்க, சரி உங்களுக்கு சினிமாவில் முயற்சி இருக்கா, முயற்சி பண்ணுறீங்க, ரைட் தம்பி, நான் உங்களுக்கு ஃபோன் நம்பரு ஃபோட்டோ கொடுத்துட்டு போங்க, நான் உங்களை கூப்பிட்றேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் ஒரு திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி, வாங்க நம்ம படத்தில் ஒரு சின்ன ரோல் இருக்குது, ரவுடி கேரக்டருக்கு பண்ணுங்க அப்படின்னாரு. சரிங்க சார்ன்ட்டு ஃபோன் பண்ணோன்னே நான் உடனே வந்து அந்த படத்தில் எனக்கு ஒரு சின்ன வேடம் கொடுத்தாங்க. அப்போ அதில் ஒரு சின்னதாக ஒரு கேரக்டர் பண்ணேன் அந்த படத்தில். இப்போ வரப்போகுது அந்த படம். அடுத்தது வாங்கண்ணா வணக்கங்கண்ணா, செந்தில் சார் வந்து அந்த படத்தில் நடிச்சிருக்காரு, எம்எல்ஏ நடிச்சிருக்காரு. அந்த படத்தில் எனக்கு ஒரு கேரக்டர் தரேன்னு சொல்லி டேரக்டரும் ப்ரொடியூசரும் பிளான் பண்ணாங்க. அப்போ ஒரு பக்கத்து வீட்டு கேரக்டர்னு ஒரு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஒரு பக்கத்து வீட்டுனா ஒரு நெகட்டிவான கேரக்டர், அப்பப்போ சண்டை போடுற கேரக்டர் கொடுக்கலாம் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், நான் ஆல்ரெடி நெகட்டிவ் கேரக்டர் பண்ணிட்டேன், நெகட்டிவ்னா எனக்கு வேண்டாம், எனக்கு காமெடி வரும், காமெடி கேரக்டர் எதனா கொடுங்கன்னு. இல்லையாப்பா அதில் எதுவும் இல்லை, அப்படி பிஏ அப்படி தான் இருக்குது அப்படின்னாங்க. இல்லை வேறு எதனா கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க சார் அப்படின்னு நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால ஜோசியர் கேரக்டர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, நமக்கு ஜோசியத்தை பற்றி ரொம்பவும் தெரியாது, சரி இருந்தாலும் சார் நம்ம செந்தில் சார் கூட நடிக்க போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கினேன். அதுக்கப்புறம் செந்தில் சார் கூட போய் நடிக்கும்போது நிறைய டைலாக்லாம் அவர் எடுத்து கொடுத்தார். செந்தில் சார் அவர் பெரிய லெஜெண்ட் இல்லைங்களா, அவர் நிறைய சீன்லாம் எனக்கு எடுத்து கொடுத்தாரு. அதாவது சினிமா வரலாற்றுலேயே பழைய நடிகர்கள்லாம் ஒரு ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் காட்டுவாங்க. அந்த மாதிரி எக்ஸ்பிரஷன் எதனா அந்த படத்தில் நம்ம பண்ணுவோம் அப்படின்ட்டு இந்த படத்தில் நான் வந்து ஜோசியராக இருக்கும்போது சாதாரண ஃபேஸ் இல்லாமல் ஒரு புதுமையாக ஒரு ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் பண்ணியிருக்கேன். இப்போ அதை நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன் பாருங்க, உங்களுக்கு பிடிக்க நினைக்கிறேன். இப்படிதான் அந்த படத்தை ஃபுல்லாக டைலாக் பேசியிருப்பேன் அவர் கூட, செந்தில் சார் கூட.
என்ன அர்த்தம் இதுக்கு?
இது வந்து ஒரு மேக்னிசம், ஃபேஸில் ஒரு மேக்னிசம் காட்டணும், அதுதான் காமெடியாக வரும் அப்படின்றதுக்காக அது இந்த ஃபேஸில் ஒரு மேக்னிசம் பண்ணேன்.
அப்படியா? காமெடியா தெரியல.
இது கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க.
அவங்க சொன்னாங்க
ஆமாம், எல்லாருமே ஷூட்டிங் ஸ்பாட்டில் நல்லா இருக்கு, இதை நீங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கங்க.
படம் ரிலீஸ் ஆனா ஆடியன்ஸ் என்ன சொல்றாங்கன்னு தெரியல.
அதுதான் தெரில. அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் பண்ணும்போது எல்லாருமே நல்லா இருக்கு சார், இதை நீங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. சரி, படம் ஃபுல்லாகவே இதே மாதிரி ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் பண்ணி படம் நடிச்சாச்சு.
சரி.
டப்பிங்கும் போனோம். டப்பிங்கில் போகும்போது எங்களுக்கு டப்பிங் பார்க்கும்போது நானும் அப்படி நடிச்சேன்ற மாதிரி எனக்கே சிரிப்பு வந்தது. ஏன்னா நம்ம நார்மல் ஃபேஸு இப்போ திடீர்னு ஒரு இப்படி ஒரு ஃபேஸ் காமிச்சிருக்கோம், இது ஆடியன்ஸ் பாயிண்டில் எப்படி அவங்க எடுத்துப்பாங்கன்னு தெரியாது. சரி, இது ஒரு சின்ன முயற்சி தான்.
இந்த படத்தில் சார் கூட, செந்தில் சார் கூட படம் ஃபுல்லாக வரேன், நல்லா நடிச்சிருக்கேன். படம் ஃபுல்லாக நல்லா காமெடியாக வந்திருக்கு. இந்த படம் வெளியே வந்ததுன்னா எனக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஊடக பிரிவு நீங்கள்லாம் எனக்கு ஒத்துழைப்பு தரணும். வேற ஒன்றும் பெருசாக என்கிட்ட சொல்லிக்கிற மாதிரி இல்லை. நன்றி.
வேற வேற என்ன படம் நடிச்சிட்டு இருக்கீங்க? அதை பத்தி சொல்லிட்டு அப்படியே முடிச்சுக்கோங்க.
இந்த மகாராஜான்னு விஜய் சேதுபதி படம், அதில் ஒரு ரவுடி கேரக்டர் பண்ணேன். அடுத்தது வாங்கண்ணா வணக்கங்கண்ணா, இதில் தான் பெருசாக பண்ணியிருக்கேன்.
பெரிய ரோல் பண்ணி
இன்னும் ஒரு 2-3 படம் பேசிகிட்டு இருக்காங்க. என்னை வச்சு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணாங்க எங்கள் ஊரில் பசங்க, டேரக்டர்லாம் காட்டாங்குளத்தூரில்.
காட்டாங்குளத்தூர்ல. சரி
அவங்க வந்து அடுத்தது வந்து உதயநிதி இவர் அருள்நிதி சாரும் ஒரு படம் பண்ண போறாரு, அதில் நமக்கு வாய்ப்பு தரேன்னு சொல்லியிருக்காரு அந்த இயக்குனர்.
சரி.
அடுத்தது இன்னொரு இயக்குனர் வந்து சரத்குமார் சாரை வச்சு படம் பண்ண போகிறேன், உங்களுக்கு அந்த படத்துலையும் வாய்ப்பு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இன்னும் எனக்கு தெரியல, 2025 26 எப்படி நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சினிமாவில் எனக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அத்தனை ஊடகங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.